ஃபஸ்ட்டு வந்தோடனே மன்னிச்சுக்கோங்க நான் செஞ்சது தப்பு தான் உங்களை இங்கே வர சொன்னது ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அவர் வந்து ஏதாவது ஆறுதல் சொன்னாலும் எங்களுக்கு தாக்கு பிடிக்க முடியாது என் பேத்திங்க என் மருமக வந்து நின்னாதான் எங்களுக்கு தாக்கு பிடிக்க முடியும் மெரிபா பன்னீர் சோடா ஹை ட்ரஸ்ட் மெரிபா கலை என் பேத்திகளுக்கு மாமாவாதான் பார்த்தா அதே மாதிரி மாமாவாதான் என் கலைக்காக என் கூட சகோதர நீங்கள் உங்கள் குடும்பத்தில் மூணு உயிரிழப்பு ஏற்பட்டுருக்கு இது வந்து பேசிக்காக உங்கள் குடும்பத்தை தான் ரொம்ப அவர் வருத்தப்பட்டார் உங்கள் மகன் காலில் உளுந்து மன்னிப்பு கெட்டார் சொல்லியிருக்காங்கம்மா இதை பற்றி என்ன தகவல்மா என்ன தகவல்னால் அவர் ஃபஸ்ட்டு வந்தோடனே மன்னிச்சுக்கோங்க நான் செஞ்சது தப்பு தான் உங்களை இங்கே வர சொன்னது ரொம்ப மன்னிப்பு கெட்டுக்கிறேன் இந்த மாதிரி சூழ்நிலை வந்துருச்சு எங்களுக்கு நாங்கள் வந்து பர்மிஷன் கேட்டால் எங்களுக்கு வந்து கரூரில் விடலை இல்லைன்னா நான் நேரில் வந்துருப்பேன் உங்களுக்கு என்ன வேணுமோ உதவி செய்கிறேன் உங்களுக்கு என்ன உதவி வேணுமோ அதை செய்கிறேன் மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சிக்கங்கன்னு சொல்லி தான் இருக்கு நாங்களும் அழுதுட்டு அவரை பார்த்தோன்னே என் பேத்திகளெல்லாம் அவர் போட்டோ வச்சு ஃபோட்டோ பிடிச்சி கொடுத்துருக்காங்க இல்லைம்மா இது சம்மந்தமாக நீங்கள் கடந்த பேட்டியில் எங்க பேத்திக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும் எங்க எங்க பேத்திக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும் சின்ன பொண்ணுக்கு சின்ன பேத்திக்கு மூணு பேத்திக்குமே ரொம்ப பிடிக்கும்ங்க இல்ல அதனால தான் லீவ் போட்டுட்டு போனாங்க இப்போ நீங்களும் கூட போயிருந்தீங்களாமா என்னென்ன இல்லை அன்னைக்கு நாங்கள் போகல என் மரமாக ம பையன் மருமவாக கேத்திங்க ரெண்டு பேரும் தான் போயிருந்தாங்க பதினொன்னே முக்க பதினொன்று நாற்பதுக்கெல்லாம் அங்கே போயிட்டாங்க அங்கே போயிட்டு எல்லாமே கொண்டு போயிருந்தாங்க இங்கேருந்து தண்ணி சீனி எல்லாமே கொண்டு போயிருந்தாங்க பத்தாவதுக்கு அங்கேயும் சிராக்ஸ் வாங்கி கொடுத்துருக்குற பையன் ஐஸ்கிரீமில் இருந்து ஆனால் வந்து என் பேத்திங்களையோ என் மருமவிலையோ அங்கே இருக்கிற வடிவேல் நகரத்தில் இருந்து நம்ம கரூருக்குள்ளே வரக்குள்ளே இப்போ சேர்த்தி இருந்தால் இன்றைக்கி என் பேத்திங்களோ என் மருமவிலையோ யாரோ ஒருத்தராவது உயிர் தப்பிப்பாங்க ஜிஹெச்சுக்கு வந்ததுனால தான் என் பேத்திங்களுக்கு இப்போ உயிர் ப இது இல்லை யாருக்குமே உயிர் இல்லை இந்த துயர சம்பவத்துக்கு நடிகர் விஜய் நீங்கள் எதாவது குற்றச்சாட்டுங்களா யாரையுமே நாங்கள் குற்றச்சாட்டு இல்லை தான் நான் குற்றச்சாட்டுப்பேன் ஏன் அப்படின்னா என் பேத்திக்கு எங்க பெரிய பேத்திக்கு உயிர் இருந்தது என் பையன் கொண்டுட்டு போயிருக்கான் ரெண்டு மறுமொழியும் என் சின்ன பேத்தியும் பார்க்காம என் பெரிய பேத்தியை கொண்டு போயிருக்கான் போய் அங்கே ஜிஹெச்சில் வந்து என் பைய என் பேத்திக்கு உரிய நடவடிக்கை எடுக்கலை எடுத்திருந்தா பெரிய பேத்தியாவது பொழைச்சிருப்பா எவ்வளோ பேசுறோம் எங்ககிட்ட ஒரு மணி நேரம் பேசினாங்க நாங்க தான் வெளியே வந்தோம் சார் இன்னும் நிறைய பேர் வெயிட்டிங் பண்றாங்க அதெல்லாம் நாங்கள் கிளம்புறோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து உங்களுக்கு விட்டு கொடுத்து வாழணுங்க அதுக்காக நாங்கள் வெளியே வந்துட்டோம் எங்கள் மனிதாவேன் அவர் ஒரு நேரம் பேசுறதுல உங்களுக்கு அவர் சொன்ன ஆறுதல் இருந்துச்சா அவர் வந்து எதாவது ஆறுதல் சொன்னாலே எங்களுக்கு தாக்கு பிடிக்க முடியாது என் பேத்திங்க என் மருமக வந்து நின்னாதான் எங்களுக்கு தாக்கு பிடிக்க முடியும் அவங்க குடும்பத்தில் யாரு குடும்பத்தில் இருந்தாலும் இந்த இழைப்பு வந்து தாங்க முடியாதது

ஆனால் என் பேத்திகளுக்காக என் மாமாவாக தான் பார்த்தாலும் அதே மாதிரி மாமாவாக தான் என் பய என் பேத்திகளுக்காக நான் பார்க்குறேன் என் கூட பிறந்த சகோதரர்கள் தான் பார்க்குறேன் யாரும் இல்லை இதெல்லாம் வந்து குற்றமே சொல்ல முடியாது என்ன ஜிஹெச்சுக்கு கொண்டுட்டு போகாமல் தனியார் ஆசிரியை கொண்டு போய் நீங்க என் பிள்ளைய பிழைச்சிருக்குங்க எதையாவது ஒன்றையாவது கொடுத்துரு தான் நாங்கள் சந்தோஷப்பட்டிருப்போம் எவ்வளோ காசு கொடுத்தாலும் இது ஈடாவாது யாரை ஆறுதல் சொன்னாலும் ஈடாகாது Meriba Pani Soda, I trust Meriba.